வணக்கம் நண்பர்களே. உங்கள் சுய ஜாதகத்தில் நீங்கள் எந்த லக்கணமாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, லக்கணத்தில் ராகு இருந்துச்சுன்னா பொதுவாக என்ன பலன் நடக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோ தொகுப்பில் பார்ப்போம். லக்னத்தில் ராகு இருக்கும்போது என்றும் இளமையுடன் காட்சி தருவாங்க, அல்லது அவர்கள் மனம் சார்ந்து இளமையாக இருக்கும். மேக்சிமம் நிறைய விஷயங்களை தெரிஞ்சு வச்சுருப்பாங்கங்க. இந்த லக்னத்தில் ராகு இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு தெரியாத விஷயமே இல்லை அப்படிம்பாங்க. ஏன்னா அந்தளவுக்கு நிறைய தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. சற்று முரட்டுத்தனம் இருக்கும். அதாவது அவருடைய கருத்தை மற்றவர்களும் ஏற்க வேண்டும், அதான் மெயின். நான் பிடிச்ச முயலுக்கு மூன்று கால் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி என் கருத்தை மற்றவங்க கேட்கணும் அப்படிங்கிறதுல ஒரு பிடிவாதமாக இருக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கும் ஒரு சில லக்னத்தில் ராகு உள்ளவங்களுக்கு. அதே மாதிரி சில நேரம் அவசர குணம், முன்கோபம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். சில டைம் அவசர குணம் செஞ்சுட்டு அதுக்கடுத்து யோசிப்பாங்க. அதே மாதிரி சுயஜாதக அமைப்பின்படி ஒரு சிலர் போதை பழக்கத்துக்கு கூட ஆளாக நேரிடலாம். அதாவது மண்ணாசை, பொன்னாசை, பெண்ணாசை, அடுத்து நான்காவது ஆசையாக போதை ஆசை. இதில் ஏதேனும் ஒன்றில் அல்லது இரண்டிலேயோ இந்த சுயஜாதக தசாபுத்திப்படி மாட்டிக்கிடுவாங்க. பொதுவாக சுகபோகங்களில் வாழக்கூடியவங்க தான் இந்த லக்ன ராகுல உள்ளவங்க. ஆனாலும் எப்படி சுற்றி போனாலும் சரி தன்னம்பிக்கை ஜாஸ்தியாக இருக்கும். எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் சரி அது தாங்கிக் கொள்ளக்கூடிய தன்மை இருக்கும். அதாவது அடி ஒவ்வொன்றும் இடி மாதிரி விழுந்தாலும் சரி தன்னம்பிக்கையை விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. மனுஷன் எவ்வளவு அடிபட்டாலும் தாங்கக்கூடிய மனுஷன்தான் இவர் அப்படிங்கிற அளவுக்கு இருக்கும் அந்த லக்ன ராகு. 7ல் கேது பார்த்திங்கன்னா சுய தேவையை பூர்த்தி செய்யக்கூடியவர்களாகத்தான் இருப்பாங்க. தன்கையே தனக்கு உதவி என்ற ஒரு மனசில் இருப்பாங்க. ராகு கேந்திரங்களிலிருந்து, அது முக்கியமாக ராகு 1ல் 4, 7, 10 இந்த மாதிரி கேந்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அது லக்னத்திலேயே இருப்பது பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லது தான். லக்னத்தை சனி, செவ்வாய் போன்ற பாவகிரகங்கள் பார்த்தால் ரொம்ப ஒரு சுமாரான அமைப்பாக தான் இருக்கும். அது சுமாரான பலனை தான் கொடுக்கும். குடும்பத்தை விட்டு விலகியே இருக்கக்கூடிய ஒரு இது கூட ஒரு சிலருக்கு ஏற்படலாம். குடும்பத்தை விட்டு விலகியே தான் இருப்பாங்க. அதேமாதிரி லாட்டரி மற்றும் அதிர்ஷ்டத்தை விரும்புவாங்க. ஒரு சிலருக்கு அதிர்ஷ்டம் அது இஷ்டமாக கூட வரலாம். அதே மாதிரி லக்னத்தில் ராகு இருக்கும்போது 7ல் கேது இருக்கும் இல்லையா, அப்போ 7ல் கேது இருக்கும்போது குடும்ப வாழ்க்கையில் கட்டாயம் ஸ்ட்ரகிள் கொடுக்கும். கேது எந்த இடத்துல இருக்கோ அந்த வீட்டின் தன்மையை குறைச்சிடுவார். 10ஆம் வீடு தவிர 10, 11 வரல பரவாயில்ல, மற்ற 7ஆம் வீடுனா குடும்ப கௌத்திரஸ்தானத்தை கெடுப்பாருங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்து இல்லை. அதுக்கு தக்கன பொருத்தம் பார்த்து முடிக்கணும். சரி, புதன் வீடு, சனியின் வீடு, சுக்கிரன் வீடுகளாக உங்கள் லக்கணம் இருந்துச்சுன்னா, உதாரணத்துக்கு ரிஷபம் துலாம், மிதுனம் கன்னி, மகரம் கும்பம், இந்த மாதிரி லக்கணக்காரர்களுக்கு ராகு கேது அதிக பாதகத்தை கொடுக்க மாட்டாருங்க. அதிக பாதகத்தை செய்யாமல் நன்மைகளே அதிகம் செய்வாங்க. அதைவிட ஆமேடம் எருது சூறா நண்டு கன்னி ஐந்திடத்தில் கருநாகம் அமர்ந்து நிற்கில் பூமேடைதனில் துயிலும் ராஜயோகம் பெற்றிடுவார். வேறு இன்னும் புகழக் கேளாய், ஏமாறாதே 4 கேந்திரத்திலும் இடைவிடாமல் கிரகம் இருந்தாகில் தேமாவு பர்வதமா ராஜயோகமாகும். என்ன கருத்து எனில், மேசம் ரிஷபம் கடகம் கன்னி மகரம் இந்த 5 வீட்டில் ராகு இருந்து அதனுடைய திசை வரும்போது ஜாதகருக்கு ராஜயோகம் உண்டு. ஆனால் ராகு இருக்கும் வீடு முதற்கொண்டு 4 கேந்திரத்திலையும் கிரகம் இருக்கணுங்க. ஏதேனும் ஒரு கிரகம் மட்டும் இல்லாமல் ஏதேது 4 கேந்திரத்தில், உதாரணத்துக்கு ராகுவோட ஒரு கிரகம், 4ல் ஒரு கிரகம், 7ல் ஒரு கேதுவோடு சேர்ந்து ஒரு கிரகம், 10ல் ஒரு கிரகம், இந்த மாதிரி எல்லா 4 கேந்திரங்களும் கிரகம் இருக்கும்போது பர்வத ராஜயோகம் என்னும் மிக அற்புதமான உயர்ந்த யோகத்தை தரும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாதுங்க. உதாரணமாக மேசத்தில் ராகு இருக்குன்னு வச்சுக்கோங்க. உங்கள் ஜாதகத்தில் இல்லை யார் ஜாதகத்துலேயும் மேசத்தில் ஒரு ராகு இருக்குது. அப்போ அந்த ராகுவுக்கு கேந்திரத்தில் மேசத்தில் ராகுவோட ஒரு கிரகமும், கடகத்தில் ஒரு கிரகம், 7ல் கேதுவோட ஒரு கிரகம், 10ல் ஒரு கிரகம், இப்படி இருக்கும்போது மிக உன்னதமான ராஜயோகம் உண்டு என்று கூறப்படுதுங்க. அது எந்த லக்கணமானாலும் இந்த அமைப்பு இருக்கும் பட்சத்தில் தனது திசையின் மிக பெரிய லாபத்தையோ பொருளாதார முன்னேற்றத்தையோ செல்வாக்கையும் நல்லா கொடுத்துருது அப்படிங்கிறத எல்லளவும் சந்தேகம் கிடையாது. அதே சமயம் ராகு கேது கேந்திரத்தில் 1 அல்லது 2 கிரகம் இருந்துச்சுன்னா அதோட பலன்கள் சற்று குறைபடும், அவ்வளோதான். அந்த யோகம் சற்று குறைபடும், ஆனால் யோகம் இருக்கும். அதே மாதிரி 7ல் கேது இருப்பது பார்த்திங்கன்னா பொதுவாகவே மூர்க்க குணம். அந்த ஜாதகர் பார்த்திங்கன்னா ஒரு மூர்க்க குணம் தரக்கூடிய அமைப்பில் இருப்பாங்க. உறவினர்கள் பகை ஏற்படும், திருமணம் தாமதமாகலாம். அதே மாதிரி பொதுவாக ராகு கேது பார்த்திங்கன்னா இந்த 2 சுற்று முடிந்தனா ஒரு நல்ல ஒரு யோகம் உண்டுங்க. அதாவது 36 வயசு ஜாதகருக்கு பார்த்திங்கன்னா 36 வயசு முடிந்த பின் நன்கு ஒரு யோகம் ஏற்பட்டு விட்டுரும். ஏன்னா லக்ன ராகு கேது இருக்கிறவங்களுக்கு பிற மதம் பிற மொழிக்காரர்களிடம் பார்த்திங்கன்னா ஒரு ஈர்ப்பு உண்டு இவங்களுக்கு. ஆன்மீக நாட்டம் சற்று குறைபடும். திருமண வாழ்வு பார்த்திங்கன்னா சற்று சலிப்பை ஏற்படுத்தும். பல வகையில் பார்த்திங்கன்னா பொருளாதார வழிவகைகள் ஏற்படும். அதாவது பல வகையில் நிறைய செல்வாக்கு உண்டு, வருமானம் உண்டு, இந்த மாதிரி அமைப்பெலாம் உண்டு. ஆனால் எவ்வளோ வந்தாலும் சரி ஒரு திருப்தி இருக்காதுங்க.
ராகு கேது ஸ்தலத்திற்கு சென்று வழிபடும் போது மிக அற்புதமான ரிசல்ட் கிடைச்சிருது. எப்படி அப்படின்னா, இப்போ ராகு லக்னத்தில் இருக்கும்போது அவங்க வந்து ஸ்ரீ காளகஸ்தி போகலாங்க. காளகஸ்தியில் வந்து பார்த்திங்கன்னா கேதுவுக்காக பாதாள விநாயகரையும் ஞானாம்பிகை அம்மன் வந்து பார்த்திங்கன்னா ராகு சொரூபமாகவும் அங்கே இருக்காங்க. அங்கே போய் வழிபட்டு வரலாம். அல்லது கும்பகோணத்திற்கு அருகே திரு நாகேஸ்வரம் ராகு பெருமானுக்குரிய ஸ்தலமாக இருக்குதுங்க. ஒருவேளை நீங்கள் தென் மாவட்ட மக்களாக இருந்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள கோடகநல்லூர் என்னும் புண்ணிய ஸ்தலம் இருக்குது. கோடகநல்லூர் அங்கே தான் கார்கோடகன் என்று அழைக்கப்படக்கூடிய ஒரு ஸ்தலம், ராகு கேது ஸ்தலமாக கருதப்படுது. இங்கு இருக்கக்கூடிய ஸ்ரீனிவாச பெருமாள் வந்து ராகு கேது சொரூபமாகவே வீற்றிருக்கிறார். இங்கும் சென்று ராகு கேது நாகதோஷத்தை உள்ளவங்க வந்து பார்த்திங்கன்னா வழிபடலாம். இங்கு வழிபட்டு மிக அற்புதமான ஒரு நல்ல முன்னேற்றத்தை அடையலாங்க. அது மட்டும் இல்லைங்க, தினமும் ராகு ஸ்லோகத்தை சொல்லலாம். அர்த்தகாயம் மகாவீரியம் சந்திராதித்ய மத்தனம் சிம் சிகா கற்ப சம்பூதம் தம் ராகுன் பிரணமாம் யகம் என்று அடிக்கடி தினமும் சொல்லி நன்மை பெறலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.